Hi, welcome to Akilandeeswari Samayal. இன்னைக்கு உங்களை அகிலாண்டீஸ்வரி சமையலில் வேர்க்கடலை தண்ணி சட்னி செய்ய போகிறோம். வேர்க்கடலை தண்ணி சட்னி வந்து டிஃபனுக்கு, இட்லிக்கு, தோசைக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். இது எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இந்த வேர்க்கடலை தண்ணி சட்னி செய்கிறதுக்கு கடாய் அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஒரு மூணு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். அதை சூடு பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு கப்பில் அரை கப்பு வேர்க்கடலை நல்லா வறுத்து தோல் எடுத்துட்டு இந்த மாதிரி தோல்லாம் எடுத்துட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு ஸ்பூன் மல்லி, அரை ஸ்பூன் சீரகம், ஒரு அஞ்சு பச்சை மிளகாய், ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு ஆறு பல் பூண்டு, இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த சட்னி வந்து காஞ்ச மிளகாய் சேர்த்தும் செய்யலாம். ஆனால் நீங்கள் பச்சை மிளகாய் சேர்த்து செஞ்சு பாருங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இதை எண்ணெயிலேயே வணக்கிக்கிங்க. இந்த வேர்க்கடலை ச தண்ணி சட்னியே வந்து நம்ம தண்ணி ஃபஸ்ட்டு நல்லா கெட்டியாக அரைச்சிட்டு அப்படியே சாதத்துக்கும் போட்டுக்கலாம். தண்ணி விட்டு கரைச்சி தாளிச்சோம்னா இட்லி தோசைக்கும் சூப்பராக இருக்கும். சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு ஒரு அரை ஸ்பூன், சின்ன ஸ்பூனில் அரை ஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். நான் வந்து புளி சேர்க்குற எல்லாத்துக்குமே இனிப்பு சேர்த்துக்குவேன்னு சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி இதுக்கு ஒரு கால் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாம். பாருங்கள், இது வந்து நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்துருச்சு. உங்களுக்கு பார்த்தாவே நல்லா தெரியும், பச்சை மிளகாலாம் நல்லா எண்ணெயில் வதங்கிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இந்த சட்னி வந்து அரைச்சிட்டிங்கன்னா நாலு இட்லி சாப்பிட்ற பக்கம் எட்டு இட்லி சாப்பிடுவாங்க. தோசையெல்லாம் ஊற்றிக்கிட்டே இருக்க இருக்க பத் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நான் சொன்ன இந்த அளவுகளோட பச்சை மிளகா சேர்த்து அரைச்சி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ வந்து இதில் வந்து தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ வந்து சட்னி வந்து சூப்பராக அரைச்சி இங்கே பாருங்கள், நல்லா தண்ணியாக தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சிக்கணும். இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணும். இன்னும் கூட தண்ணி சேர்த்துக்கலாம். இட்லி தோசைக்கு அப்போ தான் மேலே ஊற்றி நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இந்த மாதிரி அரைச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக பச்சை மிளகா சேர்த்து அரைச்சி பாருங்களேன், சூப்பராக இருக்கும். இப்போ வந்து இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிக்கிறதுக்கு கடாயை சூடு பண்ணிவிட்டு எப்பவும் போல் நார்மலாக நம்ம எப்பவும் தாளிப்போம்ல, கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு அது மாதிரி தாளிச்சிட்டு சட்னியில் சேர்த்துடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம், கடுகு சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. இப்போ இதை வந்து நம்ம சட்னியில் சேர்த்தர வேண்டியதான். அவ்வளோதான். ரொம்ப ஈஸியாக இருக்கும், அதே சமயம் டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரொம்ப நம்ம வந்து அது இதுன்னு ரொம்ப மெனக்கட்டுக்கிட்டு செய்கிறத விட இந்த மாதிரி ஈஸியான ரெசிபி செஞ்சோம்னா நம்மளுக்கும் வேலையும் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். வீட்டில் இருக்கிறவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், சூப்பரான வேர்க்கடலை தண்ணி சட்னி சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இந்த மாதிரி நல்லா தண்ணியாட்ட இருந்ததுன்னா இட்லி தோசைக்கு ஊற்றி சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நான் டேஸ்ட்டு பார்த்துட்டேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. வாங்க, இந்த அகிலான் இந்த வேர்க்கடலை தண்ணி சட்னி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னுடைய அகிலாண்டீஸ்வரி சமையலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. இன்றைக்கி வந்து இந்த சட்னியை நான் நைட்டு கோதுமை தோசையோடு தான் சாப்பிட போகிறோம்.